திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியை அடுத்த திருநின்றவூரில் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நகராட்சி பில் கலெக்டர் சண்முகத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடியில் சிறிய ரக கப்பலில் கடத்திச் செல்லப்பட்ட எண்பது கோடி ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்கள் நடுக்கடலில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இருந்து மாலத்தீவுக்கு சிறிய ரக கப்பல் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த கப்பலில் போதைப் பொருள் கடத்திச் செல்லப்படுவதாக வருவாய் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து கடலோர காவல்படை உதவியுடன் கப்பலை நடுக்கடலில் வழிமறித்த அதிகாரிகள் தூத்துக்குடி பழைய துறைமுகத்திற்கு கப்பலை கொண்டு வந்தனர். பின்னர் கப்பலில் அதிரடியாக சோதனை நடத்தினர். சோதனையில் கப்பலில் பதுக்கி வைத்திருந்த ஹஜீஸ் எனப்படும் செறிவூட்டப்பட்ட கஞ்சா எண்ணெய் போதைப் பொருள் இருப்பதை கண்டுபிடித்தனர். முப்பது கிலோ எடை கொண்ட இந்த போதைப் பொருளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு எண்பது கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. கப்பலில் பயணித்த இந்தோனேஷியாவைச் சேர்ந்த இரண்டு பேர் உட்பட பதினோரு பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டிஇடி என்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பல ஆண்டுகளாக காத்திருக்கும் போது கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை நியமித்து வருவது ஏன் என்று ஆசிரியர் சங்கங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை தொன்னூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டதாக முதலமைச்சர் stalin கூறி வந்தாலும் கல்வித்துறையில் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் குறித்து ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ந்து ஆதாரங்களுடன் வெளியிட்டு ஆளும் கட்சிக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றன. ஆனால் நெருக்கடிகளின் தாக்கத்தை முதலமைச்சர் stalin கவனத்திற்கு அத்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொண்டு செல்வதில்லை என வெளிப்படையாகவே ஆசிரியர்கள் விமர்சனம் செய்கின்றனர். குறிப்பாக ஆசிரியர்கள் நியமனத்தில் கல்வித்துறையின் செயல்பாடு வெளிப்படையாக இல்லை. டிஇடி தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியராக நியமிக்கப்படுவர் என வாக்குறுதி அளித்தும் இதுவரை ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை. அதே நேரம் அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கும் போக்கு தொடர்கிறது. அந்த வகையில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது இடைநிலை, ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு பட்டதாரி, மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு முதுநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழு வாயிலாக நிரப்பப்பட்டுள்ளன. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியர் கூட நியமிக்கப்படாத நிலையில் டிஇடி தாழ் ஒன்று தேர்ச்சி பெற்ற அறுபதாயிரம் உட்பட ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் காத்திருக்கும் நிலையில் இவ்வாறு ஒப்பந்தம் அடிப்படையில் நியமிப்பது ஏன்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று ஆசிரியர் சங்கங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா மற்றும் வழிபாட்டு தலங்களுக்கு வரும் பயணியரின் பயண நேரத்தை குறைக்க ஹெலிகாப்டர் சேவையை அறிமுகப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. இருப்பினும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தயாரிக்க டிட்கோவுக்கு அனுமதி வழங்கப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. உத்தரகாண்ட், காஷ்மீர் உள்ளிட்ட வடமாநிலங்களில் சுற்றுலா தலங்களை ஹெலிகாப்டரில் சுற்றி பார்க்கும் வசதி உள்ளது. அதற்காகவே அம்மாநிலங்களுக்கு அதிகம் பேர் சுற்றுலா செல்கின்றனர். தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கும் ராமேஸ்வரம் கோவிலுக்கும் தனுஷ்கோடியை பார்க்கவும் பலர் வருகின்றனர். அவர்கள் கோவைக்கு விமானத்தில் வந்து காரில் ஊட்டிக்கும் மதுரை விமானத்தில் வந்து கொடைக்கானல், ராமேஸ்வரமும் செல்கின்றனர். இதனால் பயண நேரம் அதிகமாகிறது. சுற்றுலா தலங்களில் அதிக நேரம் இருக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அரசிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் இது குறித்து அனுமதி கேட்கப்பட்டது. இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் ஹெலிகாப்டர் சேவை திட்டத்தை செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்குமா அல்லது கிடப்பில் போட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். மது ஆலைகளில் இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு நேரடியாக மதுபானங்கள் விநியோகம் செய்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தின் நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை கடைகள் வாயிலாக தினமும் சராசரியாக நூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இக்கடைகளுக்கு ஆலைகளில் இருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்வதில் முறைகேடு நடப்பதாகவும் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானங்கள் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் மது ஆலைகள் என இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இரண்டாவது நாளாக நேற்றும் சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம் சாலையில் திமுக மேலிடத்து முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பில் உள்ள எஸ் என் ஜெயமுருகனின் எஸ் என் ஜே மதுபான குழுமத்தின் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அதேபோல சென்னை பாண்டிபஜார் திலக் தெருவில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் மதுபான தயாரிப்பு நிறுவனமான அக்கார்டு டிஸ்டிலரிஸ் அண்ட் பிரிவேட்ஸ் அலுவலகத்திலும் சோதனை நடத்தினர். டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய அளவில் மதுபானங்கள் விற்கும் திமுக முக்கிய புள்ளியின் நெருங்கிய நண்பர் வாசுதேவனின் கால்ஸ் குழுமத்தின் சென்னை தலைமை அலுவலகத்திலும் சோதனை மேற்கொண்டனர். இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, விழுப்புரம், கோவை மாவட்டங்களில் உள்ள மது ஆலைகளிலும் சோதனை நடந்தது. சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் சோதனை நடத்தி கலால் வரி ஏய்ப்பு தொடர்பாக ஏராளமான ஆவணங்களையும் கைப்பற்றியுள்ளனர்.